அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது ஆயத்துல் குர்சி பற்றி. ஆயத்துல் குர்சி என்பது சூரா பக்கராவின் 255வது ஆயத்து. இந்த ஆயத்தில் அல்லாஹ் தன் சக்தி, அறிவு, பாதுகாப்பு எல்லாவற்றையும் விளக்குகிறார். அல்லாஹ், அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்று தொடங்கும் இந்த ஆயத்து நம் ஈமானை வலுப்படுத்தும் ஆயத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் தூங்கும் முன் ஆயத்துல் குர்சியை ஓதினால் அல்லாஹ் அவருக்கு பாதுகாவலாக இருப்பான், ஷைத்தான் அருகில் வரமாட்டான். சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு ஃபார் தொழுகைக்குப் பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதினால் சொர்க்கம் எட்டுவதற்கு மரணம் தவிர வேறு தடையில்லை. இன்றே முடிவு எடுங்கள். தினமும் ஆயத்துல் குர்சி குடும்பத்தோடு ஓதுங்கள். குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் பாதுகாப்பானவர்களாக்குவானாக. ஆமீன்.